வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். பதினான்காவது வட்டத்தில் சமீபத்தில் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கினார் கே பி சங்கர் எம்எல்ஏ. சமூக நலன் மற்றும் உரிமைத்துறை ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டத்தின் கீழ் இன்று இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருவொற்றியூர் பதினான்காவது வட்டத்திற்கு உட்பட்ட தியாகராயபுரம் இரண்டாவது குறுக்கு தெருவில் செயல்பட்டு வரும் எண்பத்தி ஐந்து மற்றும் எண்பத்தி ஆறாவது அங்கன்வாடி மையத்தில் பதினான்காவது வட்டம் மாமன்ற உறுப்பினர் பானுமதி சந்தர் தலைமையில் குத்து விளக்கு ஏற்றி வைத்து சமீபத்தில் எடை குறைவான குழந்தைகளை பெற்றுக்கொண்ட தொன்னூற்றி ஒரு தாய்மார்களில் துவக்கமாக பத்து தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்தை அதிகரிக்கும் விதமான பேரிச்சம்பழம், இரும்பு சத்து டானிக், புரோட்டீன் பவுடர் கொண்ட ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கி குழந்தைகளை தூக்கி வைத்து கொஞ்சி மகிழ்ந்தார் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர். இந்நிகழ்ச்சியில் பதினான்காவது வட்ட செயலாளர் சந்தர், ஏகா கார்த்திகேயன், ராமநாதன், பேச்சாளர்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, எழும்பூர் கோபி, சந்தோஷ்குமார், கார்த்திகேயன், குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் ராமலட்சுமி, சூப்பர்வைசர் சாஹின் ஆகியோருடன் திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.